திருச்சிற்றம்பலம். வரையிடை நின்றுழி வார்நீர் அருவி உரையில்லை, உள்ளத்தகத்து நின்றூறும் நுரையில்லை, மாசில்லை, நுண்ணிய தென்னீர் கரையில்லை எந்தை கழுமணியாரே. மலைகளில் நின்று பெய்யும் வான்மழையால் மலைகளுக்கு நடுவே ஆர்ப்பரித்து பெருகி வரும் அருவி நீரில் நுரையில்லை, பளிங்கு போல் தெளிந்த அந்நீரில் தூசு இல்லை, இதை கட்டுப்படுத்தும் கரையும் இல்லை. அதுபோலவாம் எம் தந்தையாகிய சிவபெருமானின் சிரசிலிருந்து பெருகி வரும் ஆகாய கங்கையாகிய அருள்மழை வெள்ளமும் நம் பாவங்களை போக்கி புனிதப்படுத்தும். அளவிட முடியாத எல்லையில்லாத அதன் பேரருளை உரைப்பதற்கு வார்த்தைகளும் இல்லை. அது உள்ளத்திலிருந்து ஊற்றெடுக்கும் அருளமுத பொலிவாம். அதை அனுபவித்தால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.